கனிமொழி அம்மை என்ன சொன்னாங்க? இந்தியாவிலேயே இளம் விதவைகளை உருவாக்கும் திட்டம் தான் கலைஞர் டாஸ்மாக். நீங்க ரெண்டு பேரும் கிறிஸ்தவர்கள், எதுக்காக திட்டமிட்டு இப்படி பண்றீங்க? எத்தனை பார்ல இதை நீங்க பார்த்திருப்பீங்க. திட்டமிட்டு இவை திணிக்கப்படுகிறது. இதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அன்னபூர்ணின்னு ஒரு படம், அரபி கடவுளுக்கு துவா செஞ்சாதான் பிரியாணி வரும்னு ஒரு முஸ்லிம் பெண் வந்து பர்தாவை தூக்கி போட்டுட்டு ஒரு பிராமண பாஷையில சாமியை வணங்கிட்டு பண்ற மாதிரி உங்களால எடுக்க முடியுமா படம்? இது என்ன? இது அறிவுள்ள படமா? ஒரு அறிவுள்ளவன் இதை ஏத்துப்பானா? இது எல்லாம் திட்டமிட்டு திணிக்கப்படுகிறது. நல்ல வேளையாக படம் ஓடல சார். உயிர் தமிழுக்குங்கிற படம் ஆறு கோடிக்கு எடுத்த படம், தியேட்டர் கலெக்ஷன் அறுபத்தஞ்சு லட்சம் தான். இந்த வருஷம் அவர் சம்பாத்தியம் எழுபது கோடி காட்டியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏழு கோடி காட்டினாரு. உன்னுடைய முகம், மரியாதை எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டு திமுக உடன்பிறப்பா மாறினால் ஏழு கோடி சம்பாதிக்கிறவன் எழுபது கோடி சம்பாதிக்கலாம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த பேட் கேர்ள் என்ற அந்த படத்தின் டீசரை உடனடியாக நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இது மாதிரியான படத்தை வெளியிடக்கூடாது, தயாரிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? தமிழ் சினிமாவில இந்த மாதிரியான ஒரு பார்க்க முடியாத தமிழக கலாச்சாரத்திற்கே அப்பாற்பட்ட கதைகள் எல்லாம் தமிழ் திரைப்படமா கொண்டு வரத இந்த நீதிமன்ற உத்தரவெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஸ்கூல் பெண்ணு எனக்கு படிப்பு முக்கியம் இல்ல, நான் என்னுடைய நண்பர்களோட சேர்ந்து சுத்துவேன், டேட்டிங் பண்ணுவேங்கிற மாதிரி சொல்வதாக வச்சிருந்ததுங்கிறது பதினெட்டு வயசுக்குள்ள குழந்தைகளை பயன்படுத்துவது போக்சோ சட்டப்படி தப்புன்னு சொல்லி அதுல இது வாங்கியிருக்காங்க. ஆனா இது முதல் முறையெல்லாம் இல்லைங்க. அலைகள் ஓய்வதில்லை படத்திலேயே ஸ்கூல் படிக்கிற பச பையனும் பொண்ணும் லவ் பண்ற மாதிரிதான் கதை. அந்த படத்திலையும் சரி, இந்த படத்திலையும் பிராமண பாஷைகள் பயன்படுத்தப்படுகிறது. எதுக்கு சார் அப்படி வைக்கிறீங்க? இப்போ இந்த வெற்றிமாறன்கிறவர் பெரும் அடிப்படையில் ப ரஞ்சித், மாரி செல்வராஜ் இவங்க மூணு பேரும் ஒரு ட்ரையோ. இவங்க நிச்சயமாக திரு ப ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் கிறிஸ்தவர்கள். ப ரஞ்சித் ஓப்பனாக நான் எட்டாவது படிக்கும் வரை, பிறந்த பிறந்தது முதல் எட்டாவது வரை கிறிஸ்தவராக இருந்தேன். ஒன்பதாவது படிக்கும் பொழுது என் தந்தை என்னை இந்து பறையராக மாற்றினார். ஏன் அப்படி மாற்றினார்னு சொல்லிக்கிறாரு. அப்படி மாறினாதான் டென்த்ல மார்க்கை வச்சு வேணுங்கிற கோர்ஸை எடுக்க முடியும். சோ அரசாங்க பதவி, அரசாங்க இடஒதுக்கீட்டுக்காக இந்துன்னு வேஷம் போடுற ஆளுங்க, அடிப்படையில் கிறிஸ்தவர்கள். திரு மாரி செல்வராஜ் ஆனந்த விகடன்ல அவருடைய கல்வி காலத்து நினைவுகளை சுயசரிதை மாதிரி எழுதியிருந்தார். அதுல அவர் குடும்பம் கிறிஸ்தவத்துக்கு மாறியதுன்னு எழுதியிருக்காரு. இப்ப அவருடைய அந்த மிகவும் ஃபேமஸான படம் பரியேறும் பெருமாள். அதுல ஒரு சீனுங்க, ஒரு பாருக்கு போவாங்க, ஒரு கேரக்டர் பாருக்கு போறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க. கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுலதான் அரசாங்கம் விற்குது, இது திராவிட பானம்னே சொல்லலாம், சரியா? சோ அரசாங்கம் நாலாயிரத்தி எட்நூறு கடை திறந்திருக்கு. அது தவிர இந்த ஆட்சி நாங்கள் வந்தால் படிப்படியாக குறைப்போம். நாங்க நம்ம கனிமொழி அம்மை என்ன சொன்னாங்க? இந்தியாவிலேயே இளம் விதவைகளை உருவாக்கும் திட்டம் தான் கலைஞர் டாஸ்மாக்னாங்க. ஆனால் இவங்க வந்து புதுசா ஆயிரத்தி எட்நூறு எஃப்எல் டூ எஃப்எல் த்ரீன்னு சொல்லிட்டு ஏசி பார்களோடு உள்ள கடைகளை திறந்திருக்காங்க. சரியா? இப்ப அதனால டாஸ்மாக்கு போறது தப்பு இல்லை. ஆனா அந்த சீன்ல என்ன பண்ணாரு, அப்படியே உள்ள போறப்போ அப்படி எல்லாரும் சாதாரணமா உட்கார்ந்துருக்காங்க. ஆனா ஒரே ஒரு கேரக்டர் மாத்திரம் சட்டை இல்லாமல் இது பிராமண வேட்டி கட்டிக்கிட்டு பூணலோட இருக்கிற மாதிரி. நான் கேட்கிறேன், அப்படி நீ வைக்கிறதாக இருந்தா ஒரு குல்லா போட்டுட்டு ஒரு முகமதியரையோ இல்ல சிலுவை போட்ட மாதிரி ஒரு சீன் வச்சா என்ன உனக்கு? நீங்க ரெண்டு பேரும் கிறிஸ்தவர்கள், எதுக்காக திட்டமிட்டு இப்படி பண்றீங்க? எத்தனை பார்ல இதை நீங்க பாத்திருப்பீங்க. எங்கேயோ ஒருத்தர் குடிக்கலாம், அப்படி குடிக்கிறவன் அன்னைக்கு வந்து வேட்டியை வெறும் சட்டை போட்டு வரவும் வரமாட்டான். வீட்டுல இருக்கிறப்ப குடிக்கலாம், ஆனா பாருக்கு வரப்ப சத்தியமா சட்டை, நிச்சயமாக சட்டை திட்டமிட்டு இவை திணிக்கப்படுகிறது. இதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அன்னபூர்ணின்னு ஒரு படம், எனக்கு நினைவு சரின்னால் திரு உதயநிதியுடைய மிக நெருக்கமான அல்லது ஆகாஷ் பாஸ்கரின் மிக நெருக்கமான நண்பரான ஆஹ் இவருடைய க மனைவி தான் இவர். அவங்க நயன்தாரா தான் எடுத்த படம் அது, அவங்க ப்ரொடியூஸ் பண்ண படம். அதுல அவருக்கு சமையல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். சமையல் கோர்ஸ்ல அப்பாக்கு சொல்லாம மறைஞ்சு போய் சேர்ந்துகிட்டு அதுல பிரியாணி செய்யறப்போ பிரியாணி செய்யணும்னு செஞ்சா அதுக்கு நீ முஸ்லீம் மாதிரி பர்தா போட்டுக்கிட்டு துவா அரேபில அரபி கடவுளுக்கு துவா செஞ்சாதான் பிரியாணி வரும்னு ரொம்ப பைத்திய அறிவு காக்காவா காட்டினாங்க. இது கூட பரவாயில்லைங்க, பிரியாணி பண்ணணும்னா அப்படி பண்ணணும்னு வச்சுப்போம். ஆனா அவங்கள ஒரு சாதாரண சமூக பெண்ணுன்னு காட்டாம ஸ்ரீரங்கம் கோயில்ல சுவாமிக்கு தினசரி பிரசாதம் செய்கிற ஒரு மிக மிக ஆச்சாரமான சமையல் குடும்பத்துல பிறந்தவர்னு காட்டுறாங்க. ஏன்னா ரிவர்ஸ்ல காட்டுங்களேன், ஒரு முஸ்லிம் பெண் வந்து எனக்கு வந்து நீங்க உங்க இது சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் செய்யணும்னா வந்து பர்தாவை தூக்கி போட்டுட்டு ஒரு பிராமண பாஷையில சாமியை வணங்கிட்டு பண்ற மாதிரி உங்களால எடுக்க முடியுமா படம்? சார், ஒரு பெண் ஆசைப்படுறான்னு நீங்க எடுத்திருக்கலாம். அது எதுக்கு ஸ்ரீரங்கம் கோயில்ல, அதுவும் தளிகை செய்யற பிரசாத தளிகை செய்யற குடும்பம், அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ், இதெல்லாம் பகுத்தறிவா? பிரியாணியில நீங்க உப்பு கம்மி இது போட்டேன்னா வராது. அவங்க ட்ரெஸ்ஸை போடாம பண்ணாங்களா, அப்புறம் முஸ்லீம் பர்தா போட்டுட்டு பண்ணா வருது, தொழுகை பண்ணாங்க. இதெல்லாம் எதுக்கு சார்? இது என்ன, இது அறிவுள்ள படமா? ஒரு அறிவுள்ளமா இதை ஏத்துப்பானா? இது எல்லாம் திட்டமிட்டு திணிக்கப்படுகிறது. அடுத்தது தமிழ் இந்த இது இன்னொரு படம், நம்ம யாரு, நம்ம இவங்க எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், உதயநிதியுடைய மனைவி காதலிக்க நேரம் இல்லை, கல்யாணம் பண்ணாம சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி. நல்ல வேளையாக படம் ஓடல சார். இன்னொன்னு, தமிழர்கள், தமிழ் மக்கள், தமிழ் ரசிக பெருமக்களும் சாதாரணமான ஆளெல்லாம் இல்லைங்க. போன வருஷம் இருநூத்தி நாற்பத்தஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சு. எட்டு படம் ஒன்பது படம் மட்டுமே தான் தமிழ் படம் நேரடியாக தமிழில் வெளியானது, லாபம் கொடுத்தது. சரியா? அதுல மிக அதிகமாக கலெக்ஷன் ஆனது அமரன்.
அதுக்கப்புறம் பார்த்தா லப்பர் பந்து, அதுக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி, இதெல்லாம் தான் வந்தது. இன்னும் சரி, ரொம்ப காஸ்ட்லி படம் தான் ஓடல. ப ரஞ்சித் எடுத்த படமாக இருக்கட்டும், விக்ரம வச்சு ஒரு படம் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். வெ- வெற்றிமாறனுடைய விடுதலை தூவாக இருக்கட்டும், கமலஹாசன், சூர்யா ரெண்டு படம் ரெட்ரோ, அதுக்கு முன்னாடி இன்னொரு இந்த படம் எல்லாம் இருநூறு முந்நூறு கோடி பட்ஜெட். இதுதான் ஓடலன்னா வெறும் ஆறு கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட தமிழ் உனக்கா தமிழ் உயிர் தமிழுக்குன்னு எடுத்த அமீர் படம் ஓடல. அதுல அவருடைய காதலி பேரு தமிழ்ச்செல்வி. உயிர் தமிழ்ச்செல்வின்னு வைக்காம இவங்க தமிழ் பக்தர்னு காட்டுறதுக்கு உயிர் தமிழுக்குன்னு பேர் வைக்கிறார். ஆனா படம் ஓடல. அதே மாதிரி இன்னொன்னு என்ன பண்ணாங்க, சூர்யா படம் ஓடாம போனதுக்கு காரணம் அதை பார்த்துட்டு யூடியூப்ல மக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால என்ன பண்ணாங்க, திமுகக்கு மீடியாவை ஃபுல்லா மிரட்டி ப்ளூ சட்டை மாறன் உட்பட அந்த காதலிக்க நேரம் இல்லை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா படம் ஓடல. அந்த தமிழ் உயிர் தமிழுக்குங்கிற படம் ஆறு கோடிக்கு எடுத்த படம் தியேட்டர் கலெக்ஷன் அறுபத்தஞ்சு லட்சம் தான். சரியா? இன்னொன்னு, இந்த சினிமா துறையில எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த ரெட்ரோங்கிற படத்துடைய பட்ஜெட் இருநூத்தி அறுபது கோடின்னு சொன்னாங்க. ஆனா தியேட்டர் கலெக்ஷன் எவ்வளவுன்னு போட்டீங்கன்னா அறுபது கோடின்னு காட்டுது. ஆனா என்ன பண்றாங்க, இதில் வந்த லாபத்தில் பத்து கோடியை சு தயாரிப்பாளரான சூர்யா வந்து அகரம் ட்ரஸ்டுக்கு அகரம் ட்ரஸ்டுக்கு கொடுக்குறாரு. அகரம் ட்ரஸ்டுக்கு இவர் தான் இது ட்ரஸ்டி. அந்த பணம் இவர் கையில, இந்த பாக்கெட்ல இருந்து அந்த பாக்கெட்ல. ஏன்னு சொன்னா அகரம் இவர் பேர்ல இருக்கிற பில்டிங்ல அகரம் ட்ரஸ்ட் வாடகைக்கு இருக்குது. அந்த வாடகை கொடுக்கறதுக்கு இங்க இருந்து பணம் கொடுக்குறாரு. இப்ப இத பத்தி நான் கேள்வி எழுப்புன உடனே இதுல Facebookல போட்ட உடனே உடனே வேற யாரோ பதில் போட்டாங்க, சார் தியேட்டர் கலெக்ஷன் நாற்பது பர்சன்ட் தான் சார், அப்புறம் ஓடிடி இருக்கு, சேட்டலைட் இருக்கு சார், இது ஓடிடில நல்ல ரேட்ல போயிடுச்சு சார். நான் சொன்னேன் ஓடிடில இதுக்கப்புறம் நான் ஜெயா பிரஸ்ல வேற ஒரு சேனல்ல பல தியார் சினிமா துறையை சேர்ந்த சில பேரோட அந்த கொக்கைனில் ஸ்ரீகாந்த் கைதானப்ப ஒரு டிஸ்கஷன்ல சினிமா துறையில் படம் எடுக்கும் இரண்டு எழுத்தாளர்கள் என்னோடு பேசினாங்க. அவங்கள்ட்டையும் கேட்டேன், அப்படி ஓடிடில ரேட்டை அதிகமா பிக்ஸ் பண்ணாங்க கூட முதல்ல ஹை பட்ஜெட் படம்னு ஓடலைன்னா குறைச்சிருவாங்க, அடுத்த படத்துல அட்ஜஸ்ட் பண்றேன்னு சொல்லி ரேட்டை பாதியா குறைச்சிருவாங்க. இந்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்திருந்தா கூட அடுத்த படத்துல அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால ஓடாத படத்தை யாரும் வாங்க முடியாது, லாபம். இது எல்லாமே இதை விட இவருடைய இந்த படம் கமலஹாசனுடைய விக்ரம்ங்கிற படம், அந்த படம் இப்ப ரிப்பீட் இரண்டாவது முறை செகண்ட் பார்ட் எடுத்தப்போ தியேட்டருக்கு ரெண்டாவது மூணாவது நாள் என்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்க போனாங்க. ஆன்லைன்ல புக் பண்ணா ஃபில்லப் ஆயிடுச்சுன்னு சொல்லி முன்னாடி ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க. இவங்களுக்கு kamal படத்தை பார்க்கணும்னு போனாங்க. தியேட்டர்ல போனா மொத்தமே இருபது சதவீதம் தான் ஃபில்லப் ஆயிருந்தது, எண்பது சதவீதம் காலியா தான் இருந்துச்சு. அப்ப ஆன்லைன்ல புக் பண்றதும் ஃபேக் நம்பர்ஸை வச்சுட்டு பண்றாங்க, கலெக்ஷன் நடந்து. அதாவது நானூறு கோடி எடுத்த பட்ஜெட்ல எடுத்த படம் எட்நூறு கோடி கலெக்ஷன் காட்டினாங்க. ஆனா ரெண்டாவது மூணாவது நாளே ஆள் இல்லை. சோ இந்த துறையை இன்னொன்னு, கமலஹாசன் ஒரு பெரிய நபர் இருக்கிறார். இப்போ அவரு போன வருஷம் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, இது இது இந்த ஒரு ப்ரோக்ராம் ஒண்ணு நடத்திட்டு இருந்தாரு விஜய் டிவியில. இந்த வருஷம் அதையும் விட்டுட்டார். ஆனால் இப்ப எம்பி ஆறப்ப அவரு அவருடைய வேட்பு மனு தாக்கலோடு அவருடைய சொத்து சம்பள கணக்குல இந்த வருஷம் அவர் சம்பாத்தியம் எழுபது கோடி காட்டியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏழு கோடி காட்டினாரு. உன்னுடைய முகம் மரியாதை எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டு திமுக உடன்பிறப்பா மாறினால் ஏழு கோடி சம்பாதிக்கிறவன் எழுபது கோடி சம்பாதிக்கலாம். இதுதான் நடக்குது. சோ இந்த இப்ப இந்த படத்துல பிராமண பாஷை பேசுறதாக வச்சுக்கிட்டு ஒரு குழந்தைய, பதினெட்டு வயசு கீழே இருக்கிற ஒரு குழந்தைய, எனக்கு கல்வி முக்கியம் இல்ல, நான் ஜாலியா இருக்கணும்னு பிராமண பாஷையில பேச வைக்கப்பட்டது. அது குழந்தைங்கிறதுனால இது எடுபட்டு இருக்கு. ஆனால் பல நூறு படம், இப்ப அட்லி படமும் விஜய் படம் எடுத்துக்கிட்டால் வில்லன்கள் எல்லோருமே ஹிந்து பக்தர்களாக மிகப்பெரிய பூஜை ரூம் இருக்க மாதிரி காட்டுவாங்க. இதெல்லாம் வேண்டுமென்றே திணிக்கப்படுகிறது. ஆனா இன்னொன்னு, சிங்கம்னு ஒரு I think மூணு பார்ட் வந்துருச்சு, நாலாவது எடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் சூர்யா வச்சுக்கிட்டு. அந்த படம் ஹிந்தியில வந்த உடனே பாம்பேயுடைய ஹைகோர்ட் நீதிபதி சொன்னார், அந்த படத்தை பார்த்துட்டு போலீஸ்காரன் சட்டப்படி பண்ணாம எதிரிய போய் தனியா போய் வேட்டையாடுறதுங்கிறது வந்து சட்டத்தை மீறதை எந்த ஒரு ஐபிஎஸ் ஆபீசரும் செய்ய மாட்டான். ஆனா இப்படி ஒரு படம் தமிழ்ல வந்துட்டு இங்க வருதுன்னா அந்த ஃபீல்டு எந்த நிலைமைக்கு இருக்கு, இதை பாக்குற ஒவ்வொருத்தரும் பல கோடி மக்களும் என்ன ஆவாங்க, இந்த மாதிரி படங்கள் தடை செய்யணும்னாங்க. சோ தமிழ்ல வர எல்லா படமும் போ நான் போலீஸ் இல்ல போ இது போக்கிரின்னு சொல்லிக்கிட்டு, அதுக்கப்புறம் என்னது நான் பீர்ல மூஞ்சியை கழுவுவேன்னு ஒரு படத்துல ஒரு போலீஸ் சொல்ற மாதிரி, இது எல்லாம் எங்க போய் நிக்குது. அடுத்தது நம்ம ஜோசப் விஜய் என்ன பண்ணாங்க, கிண்டியில ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டரை அடிச்சாங்க ஒரு ஆள் வந்துட்டு. உடனே விஜய் அதுக்கு கண்டனம் கொடுத்தாங்க. திமுக ஐடி விங் என்ன பண்ணுச்சு, இவருடைய இன்னொரு படத்துல இவர் போய் ரவுடியா டாக்டரை க சட்டையை பிடிச்சி மிரட்டி கொன்னுடுவேன்னு மிரட்டி ட்ரீட்மெண்ட் பண்ண வைக்கிறாரு. சோ இவங்க சினிமால பண்றது ஒண்ணு, நடைமுறையில செய்யறது வேற.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.